கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி 10 அரசு பள்ளிகளில் மாணவர்களின் கல்வித்திறனை அதிகரிக்கும் வகையில் ஸ்மார்ட் கிளாஸ் நவீன வகுப்பறைகளை வள்ளூர் தேசிய. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அடங்கிய 10 அரசு பள்ளிகளில் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி மாணவர்களின் கல்வி கற்றல் ஆற்றலை மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்கு நவீன வகுப்பறைகள், ஸ்மார்ட் கிளாஸ் மற்றும் 100 அங்கன்வாடிகளுக்கு குழந்தைகள் படுப்பதற்கும் அமர்வதற்கும் தரை விரிப்பான்கள் உள்ளிட்டவைகளை வள்ளூர் தேசிய அனல் மின் நிலைய சமூக மேம்பாட்டு நிதி 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் வழங்கினர். இதில் ஒன்றிய குழு தலைவர் ரவி, பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்று பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அங்கன்வாடி ஆசிரியர்களிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், குமார், வள்ளூர் தேசிய அனல் மின் நிலைய அதிகாரி ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு
வாங்கிக்கோங்க.
கல்வி உபகரணங்கள்.